அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கொடுத்திருந்த கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9203 அப்படிங்கிற மாதிரி ஒரு 3 நம்பர் கொடுத்தேன். 3209 அப்படிங்கிற மாதிரி அதே நம்பரையே உல்ட்டா பண்ணி கொடுத்துருந்தேன். சரிங்களா? இதில் என்ன இன்றைக்கி ரிசல்ட் வந்து மிஸ் ஆகிருக்கும் அப்படின்னு பாருங்கள். சூப்பரான ஒரு பேட்டர்னு, நல்ல ஒரு வின்னிங் வரதுக்கான சான்சஸ் இருந்தது. பட் இருந்தாலும் என்னுடைய கணக்கு பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டர்ன் தான் ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. இன்றைக்குமே இதுதான் ரிசல்ட்டாகவும் வந்திருக்கு. அது எப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி வந்து 9203 முக்கியமாக எடுத்தோம்.
ஆமாம், 3 2 பார்த்து நினைக்கிறேன். ஒரு நிமிஷம்.
அந்த 9203 அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல 923 கீழே 0 அப்படிங்கிற மாதிரி எடுத்தேன். அதில் வந்து 9203 இருக்குங்களா, அப்போ 9203 அப்படி போட்டிருக்கேன். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து என்ன இருக்குது, 9283 அப்படின்னு போட்டிருப்பேன். இந்த 0க்கு அப்புறம் 8 இருக்கும், கரெக்டுங்களா?
ஆமாம், 3 2.
அதே போல் இந்த 92 போட்டு அடுத்து 4க்கு அப்புறம் 3 போட்டிருப்பேன். அப்போ 9243 அப்படின்னு இப்படி எடுத்தேன் நான் பேட்டர்ன். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 9230 அப்படிங்கிற மாதிரி இந்த கிராஸில் நான் எடுத்தேன். சரிங்களா? ஆனால் ரிசல்ட் எங்கே வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். அதே பேட்டர்னு 459 அப்படியே மேலே 0, 459 அப்படியே மேலே 0 அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேட்டர்ன் எப்படி நான் உங்களுக்கு சொன்னேன், 92 இந்த இடத்துல 92 இந்த இடத்துல கீழே 0 வரும்போது சி போர்டில் 3 அப்படிங்கிற மாதிரி வச்சேன். கரெக்டுங்களா? அப்போ அதுக்கப்புறம் 0 விட்டுட்டு 9283 அப்படின்னு வச்சோம். அடுத்து 94 9243 அப்படின்னு வச்சோம். அப்போ இதே மாதிரி இந்த கணக்கு பாருங்களேன், என்ன இருக்குன்னு பாருங்கள். 4509 4509, அதே போல் 4579 4579 அப்படிங்கிற மாதிரி வரும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் 4509 அப்படிங்கிற மாதிரி வரும். அப்போ இந்த இடத்துல எடுத்துக்கூடிய இந்த பேட்டர்ன் தான் சரியாக என்ன வந்திருக்கு நமக்கு வந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு 4Dமே மிஸ் ஆகிருக்கு. பட் நம்ம எடுத்துருக்கக்கூடிய இதே பேட்டர்ன் தான். இந்த பேட்டர்னை கொஞ்சம் ஜூம் பண்ணி பாருங்கள், எப்படி எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஜஸ்ட்டு மிஸ், இந்த மேலே போட்டிருந்த அந்த 9023 பேட்டர்னு இந்த பாருங்கள், 9023 இந்த இடத்துல போட்டிருப்பேன். ஓகேங்களா? நான் இதை எடுத்தோம். பட் அதுக்கு கீழே அப்படியே ஒரு செட்டு கீழே இறங்கி அதே பேட்டர்னில் இருக்க நம்பரை மேட்ச் பண்ணியிருக்கு ரிசல்ட்டுங்கிறத சொல்கிறேன். நாளைக்கு இது போல் ஒரு சூப்பரான ஒரு வின்னிங் பேட்டர்னை நல்லதாக ஒன்று எடுப்போம். ஓகேங்களா? என்ன வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4 இந்த இடத்துல நல்லா பாருங்கள். நான் கொடுத்தது சிங்கிளாக 4752 அப்படிங்கிறது. இந்த 2க்கு 0, இந்த 2க்கு இந்த 0, 9க்கு 7க்கு 9, 5க்கு 5 அப்படின்னு வச்சுருந்தாங்க 4950. அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 4509 அப்படிங்கிற மாதிரி நம்பர் இருக்குது. ஓகேங்களா? நல்ல ஒரு 4D method, சூப்பரான ஒரு பேட்டர்ன் தான். மிஸ் ஆகிடுச்சுன்னு நினைக்க வேண்டாம். நல்ல ஒரு பேட்டர்ன் தான். நாளைக்கு ஒரு வின்னிங் எடுக்கலாம். ஓகேங்களா? நன்றி ஃப்ரெண்ட்ஸ். அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 29/8/2025 சொர்ண கேரளம் SK 17 அப்படிங்கிற ஒரு ட்ரா வந்து பார்க்க போகிறோம். நேற்று வந்து ஒரு சூப்பரான பேட்டர்ன் இருந்தது. அது நல்ல ஒரு மிஸ்ஸிங்கில் வந்து ஒரு 4 டிஜிட் வந்து நமக்கு கிடைச்சிருக்க வாய்ப்பு இருந்தும் கைவிட்டு போன ஒரு சூழ்நிலைகளில் ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த வீடியோவை வந்து நம்ம வீடியோ யூடியூப்பில் நம்ம போடக்கூடிய இந்த வீடியோ இன்றைக்கான ரிசல்ட்டுக்கு முன்னாடியே வந்து ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதனால் இன்றைக்கி நம்ம எடுக்க போகிற கணிப்புகளும் ஒரு நல்ல ஒரு பேட்டர்னாக இருக்குது. பட் இது போல் ஒரு சின்ன மெத்தடில் ஒரு 4 டிஜிட் எடுக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு வாய்ப்பையும் நம்ம கிடைக்குமா அப்படிங்கிறதையும் நம்ம எதிர்பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா ஒரு சின்ன சின்ன ரிசல்ட்டுகளில் தான் நிறைய ரிசல்ட்டுகள் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். ஒரு என்ன தான் ஒரு 4 டிஜிட்டில் ஒரு 4 இலக்க எண்களை நம்ம சூஸ் பண்ணி ஒரு எண்களை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி கணிப்புகள் எடுத்தாலும் அது வந்து நமக்கு ஒரு சி போர்டு கூட நமக்கு கிடைக்காம நிறைய நாட்களில் வந்து வின்னிங் கிடைக்காம எத்தனை பேருக்கு வாய்ப்புகள் தவற விடப்படுகிறது அப்படிங்கிறத சொல்கிறேன். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளில் ஒரு சில விஷயங்களில் நம்ம தெரிஞ்சக்கூடிய நிறைய காரணங்கள் இருக்குது. ஒரு கேரளா கணிப்புகள் ஒரு லாட்டரியில் என்ன மாதிரி மெத்தடுகளில் அவங்க பயணிக்கிறாங்க, என்ன மெத்தடு அவங்க யூஸ் பண்ணுறாங்க, என்ன பேட்டர்னில் அவங்க யூஸ் பண்ணுறாங்க, என்ன கால்குலேஷனில் அவங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத யாராலையும் சொல்ல முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கேரளா லாட்ரிக்கான ஒரு சிறந்த ஒரு தனித்தன்மையான ஒரு விஷயமா இருக்குது. சரிங்களா? அதனால் யாராலையுமே இன்றைக்கி வரக்கூடிய ஒரு 4Dயோ ஒரு சி போர்டோ ஒரு ஏ போர்டோ ஒரு பி போர்டோ என்னங்கிறது யாராலையும் சொல்ல முடியாது. நல்ல கணிப்புகள் கிடைச்சதுன்னா அதை வச்சு நம்ம பயன்படுத்தலாம். ஒரு நாள் அந்த கணிப்புகள் வந்திருக்கு, அடுத்த நாளும் அந்த கணிப்புகள் வருது அப்படின்னா மூன்றாவது நாட்களில் ஒரு கணிப்புகளை தேடக்கூடிய ஒரு முயற்சிகளில் எல்லாருமே நம்ம இருப்போம் அப்படிங்கிற சொல்கிறேன். ஆனால் நமக்கு வந்து இருக்கக்கூடிய இந்த நாட்களில் இந்த கடந்த வாரங்களில் பார்த்திங்கன்னா 1423 நமக்கு 23/8/2025 நம்ம ஓப்பனில் போட்ட வீடியோன்னு நினைக்கிறேன். 1423 அன்றைக்கி ரிசல்ட் வந்துச்சு. அன்னைக்கு 1423ன்னு நான் ரிசல்ட் கொடுத்துருந்தேன். ஓகேங்களா? அன்றைக்கி என்ன கொடுத்துருந்தோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 432ங்கிற ரம்மி நம்பர் கண்டிப்பாக வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நாட்களில் வரும் அப்படிங்கிறத நம்ம சூசமாக சூப்பராக நம்ம கொடுத்துருந்தோம். சரிங்களா? அந்த நாட்களில் ஒரு சூப்பரான பேட்டர்னுமே இருந்தது. அந்த பேட்டர்னோட வீடியோவும் நான் போட்டிருந்தேன். ஷார்ட்ஸில் அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 1423 அப்படின்னு நான் 4Dயில் கொடுத்துருந்தேன். அன்றைக்கி ரிசல்ட்டு 1432. கடந்த நாட்களில் அந்த ரிசல்ட்டுக்கு பிறகு அடுத்த நாட்களில் பார்த்தீங்கன்னா 7084, 25ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 7084. அன்றைக்கி நம்ம குரூப்பில் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு 6 எண்களில் முதல் எண்கள்லேயே 7084 பாக்ஸில் கொடுத்துருந்தோம். சூப்பராக ஒரு வின்னிங் வந்து எல்லாத்துக்கும் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதை பாக்ஸில் பயன்படுத்த முடியாத நண்பர்கள் நிறைய பேர் பிசியில் வின்னிங் வாங்கியிருந்தாங்க. அன்றைக்கி 084 7084, அதுக்கப்புறம் 1584, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 584 484ங்கிற மாதிரி பிசியில் நிறைய பேர் வின்னிங் வாங்கியிருந்தாங்க. நம்மளோட சேனலில் ஒரு சில காரணங்களால் நம்ம ரெகுலராக தொடர்ந்து வீடியோக்கள் போட முடியல. ஏன்னா யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ரெக்கமெண்டேஷன் ஆப்ஷன்லாம் கேட்டது. ஓகேங்களா? அதனால் வந்து அதில் ஒரு மாறுதல்களில் மாற்றிருக்கேன். அதனால் அது மாறுறதுனால பார்த்திங்கன்னா நமக்கு வீடியோக்களில் வந்து அப்லோட் ஆகிறதுக்கு ரொம்ப டிலே ஆகி அது நான் வீடியோ ஒளிப்பதிவு செய்தாலுமே அது ஒரு 2 மணி நேரம் கழித்து தான் அது வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கிது. அதனால் அந்த ஒரு யூடியூப்பில் ஒரு சின்ன ஒரு ப்ராப்ளம் ஒன்று இருந்திருக்கு நம்ம சேனலில். அதனால் நம்ம அப்லோடு பண்ணக்கூடிய அந்த வீடியோக்களை வந்து சரியான முறையில் வந்து நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால திரும்ப ஒரு சில காரணங்களை மாடிஃபிகேஷன் பண்ணிவிட்டு இன்றைக்கி வந்து இன்னைக்கு வீடியோ அப்லோட் ஆகிடும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் இன்றைக்கி வீடியோ வந்து கிடைச்சிது அப்படிங்கிறத நீங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிடி அல்லது thanks அல்லது ஒரு ஹார்ட் சிம்பிள் ஏதாவது ஒரு விஷயங்களில் நீங்கள் டைப் பண்ணி போடுங்க. அல்லது ஹாய் அந்த மாதிரி ஏதாவது ஒரு மெசேஜ் போடுங்க. அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நீங்கள் போடலாம். சரிங்களா? அந்த மாதிரி வந்து நீங்கள் பிடிஹெச்ஹெச் அப்படின்னு போடலாம், பிடி ஹெல்பிங் ஹேண்ட் அப்படின்னு போடலாம், பிடி ஹெல்பிங் ஹேண்டு அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்களில் நீங்கள் போடலாம். இல்லை நீங்கள் கமெண்ட்ஸில் வந்து பிடி அப்படின்னு கூட போடலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஏன் இந்த கமெண்ட்டை நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ஒரு இதனால் ஒரு இன்கம்மோ ஒரு சைடு பிஸ்னஸோ வந்து இந்த யூடியூப்பில் இப்போ கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே கிடைக்காது. ஏன்னா நம்ம மானிட்டேஷன்லாம் அப்ளை பண்ணலை, அதை ரெக்கமெண்டேஷன் கேட்டாலுமே நம்ம அதை அப்டேட் பண்ண போகிறது கிடையாது. இனி வரும் காலங்களில் அது கிடைச்சதுனாலும் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் உங்களிடம் நான் தெரிவிக்கிறேன். அதே போல் நிறைய பேர் கேட்டிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்கள், நீங்கள் குரூப்பில் இணைந்து கொண்டால் மட்டும்தான் வாட்ஸ்அப் நீங்கள் வந்து கணிப்புகள் கொடுப்பீங்களா அப்படின்லாம் கமெண்டில் போடுறாங்க. என்னோடய சூழ்நிலை காரணமாக அப்படின்னு நான் சொல்ல முடியாது. எனக்கு டைம் இருந்தாலும், சரிங்களா, எனக்கு டைம் இருந்தாலும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கணிப்புகள் இருக்க ஒரு நாளோ 2 நாளோ 5 நாளோலாம் நம்ம கணிப்புகள்லாம் பார்க்க மாட்டோம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு சரியான ஒரு நேரத்தை ஒரு ஒதுக்குனா கூட ஒரு போர்டு நம்ம என்ன வரும் அப்படிங்கிறத கணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு 4D எடுக்கிறதுங்கிறது மிக சாதாரணமான விஷயமா நான் உங்களுக்கு சொல்லித்தரல. 1876ங்கிறது பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி நான் கொடுத்த டைரக்ட் 4D விஜெட் வின்னிங். நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி எந்த சேனல் பார்த்துருந்தாலும் இதற்கப்புறம் பார்க்க போகிறதா இருந்தாலும், சரிங்களா, ஒரு 3 நம்பர் நான் கொடுத்தேன். 58 76, 18 76, 78 76ன்னு 3 நம்பர் கொடுத்தேன். அந்த 3 நம்பருமே அன்னைக்கு வின்னிங் வந்துச்சு. என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி, சாரி பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி நம்ம கொடுத்துருக்கக்கூடிய 18 76ங்கிற நம்பர் டைரெக்டாக 4 டிஜிட்டில் சிங்கிள் ஷாட்டாக வின்னிங் வந்துச்சு. 58 76 3 டிஜிட்டில் வின்னிங் வந்துச்சு, 4 டிஜிட்டில் மிஸ் ஆகிடுச்சு. 78 76. ஓகேங்களா? நம்ம கொடுத்துருந்த 3 நம்பருமே 4Dயில் ட்ரை பண்ணவங்க அன்றைக்கி ஒரு 4Dயும் 2 3 டிஜிட்டும் கிடச்சிருக்கும். 876 பாக்ஸ் அப்படின்னு நம்ம கொடுத்தோம், 876 தான் வந்தது. அதை தொடர்ந்து அடுத்த நாளில் வந்து 2768ங்கிற மாதிரி பேட்டர்ன் ரம்மியில் தான் கண்டிப்பாக வரும்னு சொல்லி அன்றைய 1876 கொடுக்கும் பொழுதே நான் மார்க்கெட்டு கோடிட்டு கொடுத்தேன். அன்னைக்கு அடுத்த நாளும் 28 76 அப்படிங்கிற மாதிரி 27 68ங்கிற மாதிரி ஒரு ரம்மி நம்பர் தான் வந்தது. 17ஆம் தேதி பிப்ரவரி மாதம். 18ஆம் தேதி வீடியோவில் தொடர்ந்து போடும் பொழுது நமக்கு இன்றைக்கி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளில் அதிகபட்சம் பேர் பயன்படுத்தி வின்னிங் வந்தால் லாபம் தான், பட் வின்னிங் வரலன்னா நிறைய பேர் லாஸ் ஆவான்னு சொல்லிட்டு கம்யூனிட்டி போஸ்ட்டில் 80 89ங்கிற நம்பரை சிங்கிள் ஷாட்டாக நான் வின்னிங் கொடுத்துருக்கேன். ஹாட்ரிக்காக வந்து ஒரு 3 4 டிஜிட்டு நம்ம கொடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 50க்கு 50ங்கிறது மே மாதம் 5ஆம் தேதி ரிசல்ட்டாக நம்ம வரும் பாக்ஸில் ட்ரை பண்ணுன்னு கொடுத்தோம். அன்றைக்கி 05 05ன்னு ரிசல்ட் வந்துச்சு. நம்ம கொடுத்தது 5050, ரிசல்ட் வந்தது 05 05. அதே போல் மார்ச் 2ஆம் தேதி நம்ம கொடுத்துருக்கக்கூடிய சிங்கிள் ஷாட் ஒரே ஒரு வீடியோ தொடர்ந்து பார்க்கும் பொழுது அந்த வீடியோவில் தொடக்கத்திலே நான் கொடுத்த நம்பர் 6456. இந்த மாதத்திற்கான சிறந்த ரம்மி நம்பர் 6456 தான் வரும். சரியான முறையில் பயன்படுத்தி ஃபாலோ பண்ணுங்கள். அதை 6ங்கிறத டி போர்டாக வைங்க, இன்னொரு 6 4 5 இந்த நம்பரை வந்து பாக்ஸ் போட்டு ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சரியாக 5ஆம் தேதி அந்த ரிசல்ட் வந்து மார்ச் 5ஆம் தேதி அந்த ரிசல்ட் 4 டிஜிட்டில் சூப்பராக கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் குரூப்பில் 5080ன்னு கொடுத்தோம். அன்றைக்கி 2080 வந்தது. இது போல் வந்து இந்த மாதங்கள் இல்லை, இந்த கடந்த ஒரு 5 மாதங்கள் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய 4D மட்டும் 12 4D, அதில் 11 4D வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரம்மி நம்பர் தான். நம்ம எப்பயுமே ரம்மின்னு வந்தால் நம்ம தான் அதுக்கான சிறந்த கணிப்புகளை எடுத்து கொடுக்குறோங்கிறது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. கடைசியாக அந்த 7084ங்கிறது 25ஆம் தேதி வந்த ஒரே நம்பர் மட்டும்தான் ரம்மி கிடையாது. அந்த நம்பரும் பாக்ஸில் தான் வந்தது. அதற்கு வெற்றி பெற்றக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேர்த்துக்கு நான் கொடுத்துருந்தேன். கம்யூனிட்டி போஸ்ட்டில் வீடியோ போட முடியலனாலும் கம்யூனிட்டி போஸ்ட்டில் அந்த வாய்ப்புகளை நான் கொடுத்துருந்தேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். அதனால் வீடியோக்கள் நமக்கு வரலன்னு நினைக்க வேண்டாம். வாட்ஸ்அப் குரூப்பில் விருப்பம் இருந்தால் இணைந்து கொள்ளுங்க அப்படிங்கிறதான் சொல்கிறேன். உங்களுக்கு நான் வந்து தினம் தினம் வீடியோக்கள் நான் போடுறதுனால தினம் தினம் கணிப்புகளில் புது புதிய கணிப்புகள் நிறைய வரும். அப்போ நம்ம சரியான விதத்தில் வந்து பயன்படுத்த முடியுமா? தினமும் இன்னும் கிடைக்குமானா கிடைக்காது. ஆனால் வாட்ஸ்அப் குரூப்புங்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீடியோ போடலனாலும் கடைசி நிமிடத்திலோ அல்லது ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்பாகவோ ஒரு மணி நேரத்துக்கு முன்பாகவோ நமக்கு டைம் எப்பொழுது ஃப்ரீயாக கிடைக்குதோ அந்த நேரங்களில் நல்ல ஒரு கணிப்புகளை குரூப்பில் கொடுத்துட்டு தான் இருக்கும். அது 31 நாள் மாதம்னா 31 நாளும் கணிப்புகள் கிடைக்கும். 30 நாள் மாதம்னாலும் 30 நாளும் கிடைக்கும். ஏதாவது ஒரு சூழ்நிலை காரணமாக ஒரு நாள் போடாமல் இருந்ததே இல்லை. இது வரைக்கும் அந்த மாதிரி நம்ம குரூப்பில் நடந்ததும் இல்லை. சரிங்களா? அதனால் வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் 9786777521 அப்படிங்கிற நம்பருக்கு ஹாய் அல்லது ஜாயின் அப்படிங்கிற நம்பரை மெசேஜ் நீங்கள் தகவலை கொடுத்தீங்கன்னா அதற்கான மாத கட்டணங்கள் எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் அனுப்புகிறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இணைஞ்சு கொள்ள ஆசைப்படுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அதனால் நிறைய விஷயங்களில் நான் இன்றைக்கி பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால் நினைக்க வேண்டாம். நம்ம ஒரு 15 நாட்கள் இல்லை 20 நாட்களுக்கு மேலாக வீடியோ போட முடியல. நிறைய வீடியோக்கள் நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருக்கோம். ஷார்ட்ஸில் போய் செக் பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கக்கூடியவங்க என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுறாங்க. அதில் ALL அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணாமல் இருந்ததுனால தான் நம்ம ஷார்ட்ஸில் வீடியோ போட்டாலும் அவங்களுக்கு கிடைக்காது, கம்யூனிட்டியில் போட்டாலும் அவங்களுக்கு உடனே கிடைக்காது. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதில் வந்து ALLங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா ஒரு பெல் ஐக்கான் மாதிரி வந்து நிற்கும். அந்த மாதிரி பண்ணியிருந்தால் மட்டும்தான் நம்ம ஷார்ட்ஸ் போட்டாலோ வீடியோ போட்டாலோ கம்யூனிட்டி போஸ்ட்டில் எந்த போஸ்ட் போட்டாலோ உடனே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் முதல்ல போகும். அதில் நார்மலாக சப்ஸ்கிரைப் மட்டும் கொடுத்து வச்சவங்களுக்கு வீடியோக்களோ ஷார்ட்ஸோ இந்த கம்யூனிட்டி போஸ்ட்டோ போகாது. சரிங்களா? அதனால் இன்றைக்கான பேட்டர்ன் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். நிறைய விஷயங்கள் நான் சொல்லித்தரணும்னு நினைக்கிறேன். பட் இனி வரும் காலங்களில் அது நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? இந்த கடைசி 2 நாட்கள் ரிசல்ட் பார்க்கலாம். 61 84. சரிங்களா? அந்த 61 84 எப்படி எடுத்திருப்பாங்க அப்படிங்கிறத ஒரு நேற்று ஒரு பேட்டர்னில் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. இருந்தாலும் இது ஒரு சின்ன ஒரு லாஜிக்கான ஒரு பேட்டர்னாக இருக்குது. முடிஞ்சதுன்னா ட்ரை பண்ணி பார்ப்போம். இந்த 61 84 பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 46 இருக்கா, இந்த இடத்துல 81 இருக்கும், இந்த இடத்துல 46, இந்த இடத்துல 81. ரிசல்ட் வந்து 61 84. புரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அடுத்த மார்க்கிங் பாருங்கள். இந்த இடத்துல 40 59 காட்டுறேன். நேற்று வந்த ரிசல்ட்டு 40 59. சரியாக அந்த இடத்துல பாருங்கள். இந்த இடத்துல கேப் இருக்கக்கூடிய நம்பர் 54, இங்கே வந்து 90. சூப்பராக அந்த நம்பரை முடிச்சிருக்காங்க பாருங்களேன். இது எந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு பேட்டர்னாக இருக்கும் அப்படிங்கிறத நான் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கணிப்பு கொடுக்குறேன், அதை பாருங்கள்.
இந்த இடத்துல இன்றைக்கி என்ன வரும் அப்படிங்கிறத நான் யாராலும் சொல்ல முடியாது. வாய்ப்புகள் கிடைச்சா மூன்றாவது நாட்களில் இன்றைக்கி ஒரு வாய்ப்புகள் கிடைக்கலாம். அதனால் இந்த பேட்டர்ன் எப்படி வந்து ஒர்க் அவுட் ஆகியிருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். முதல்ல இந்த 61 74 84 4059 அப்படிங்கிற இந்த இரண்டு பேட்டர்ன் இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் நாளைக்கு, அதாவது இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 29ஆம் தேதி என்ன ரிசல்ட்டுகள் கிடைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த 7594 அப்படிங்கிறது வருது. சரிங்களா? 7594 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணிப்புகள் நமக்கு கிடைக்கிது அப்படிங்கிறத சொல்கிறேன். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்ன லாஜிக்கான ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொன்னோம்னா, இந்த இடத்துல ரிசல்ட் வந்து 6184 6184. ஓகேங்களா? முதல்ல என்ன பண்ணுறோன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய 61 டிஏ போர்டு என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அப்போ மேலே இருக்கக்கூடிய ரெட் கலரில் இருக்கக்கூடிய இடங்கள் பாருங்கள். சரிங்களா? மேலே இருக்கக்கூடிய ரெட் கலரில் இடம் வந்து 46, கீழே 81 இருக்கும். அதில் வந்து 6, இந்த இடத்துல 1. அது வந்து 6ங்கிறது டி போர்டு, 1ங்கிறது ஏ போர்டு. ஓகேங்களா? சரியாக இருக்குங்களா? இப்போ செக் பண்ணி பாருங்கள். அடுத்து 84ங்கிறது 8 4 எங்கே வந்திருக்கும்? 8 4. ஓகேங்களா? என்ன பேட்டர்னில் ஒர்க் அவுட் ஆகியிருக்கு அப்படின்னு பாருங்கள். இந்த இடத்துல பாருங்கள், 6 1 கீழே இறங்கி மேலே ஏறுது. சரிங்களா? கீழே இறங்கி மேலே ஏறுது 61 84. அதே போல் இந்த 40 59 எப்படி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இப்போ நம்ம என்ன சொன்னோம், 6ங்கிறது டி போர்டு, 1ங்கிறது ஏ போர்டு அப்படின்னு சொன்னோம். அதே போல் இந்த இடத்துல பாருங்கள், இந்த 40 அப்படிங்கிற நம்பர் வந்து டிஏ போர்டுங்களா? அப்போ என்ன நம்பர் வரணும் இங்கே? சரியாக வந்து பார்த்திங்கன்னா 4 0. ஓகேங்களா? 4 0ங்கிறது டிஏ போர்டு. இந்த இடத்துல இருக்கக்கூடிய 4 0க்கு 4 0. இந்த இடத்துல வர 59 வருது இல்லைங்களா? 59 எப்படி போட்டிருக்காங்க? மேலே பார்த்தீங்கன்னா 6184ன்னு கீழே இறங்கி மேலே ஏறுது. இந்த நம்பரில் 40 95, அதாவது 40 95, அதாவது 4 0 5 4 0 5 9 அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறங்கி மேலேயும் கீழே இறங்குது. என்ன பேட்டர்னில் இறங்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்படி 4 0 9 5 ரெண்டுமே கீழே இறங்குது. அப்போ ரிசல்ட்டுகள் இந்த மாதிரி பயணிக்குது. அப்போ இந்த பேட்டர்ன், இந்த 7 5 9 4ங்க நம்பர் என்ன மெத்தடில் வரலாம் அப்படின்னு பார்த்தா ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கக்கூடியது, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம எடுக்கக்கூடியது இந்த இடத்துல டிஏ போர்டு எடுக்கணும். அந்த டிஏ போர்டு எப்படி ஃபஸ்ட்டு எடுக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா டிஏ போர்டில் முதல்ல 5, அப்புறம் இங்கே 4. சரிங்களா? 5 4. அடுத்து வந்து என்ன பண்ண போகிறோம், இந்த இடத்துல கூடிய 5 4 முதல்ல எழுதிக்கலாம். சரிங்களா? 5 4 ஃபஸ்ட்டு எழுதிக்கிறோம். அதுக்கப்புறம் பேட்டர்ன் என்ன வருதுன்னு பார்ப்போம். சரிங்களா? இந்த இடத்துல 9 7. ஓகேங்களா? 5 4 9 7 ஃபஸ்ட்டு வந்துச்சு இல்லைங்களா ரிசல்ட்டு. ஃபஸ்ட்டு என்ன வந்துச்சு? 6 1 8 4 வந்துச்சு இல்லைங்களா? அதே பேட்டர்னில் கூடிய நம்பராக எழுதுகிறோம். ஃபஸ்ட்டு அந்த பேட்டர்னில் 6 1 8 4 எப்படி வந்துச்சோ அதே போல் அந்த 54 97 எழுதுகிறோம். 54 97 5 4 9 7ன்னு முதல்ல வந்த பேட்டர்னில் வரக்கூடிய அந்த மெத்தடை ட்ரை பண்ணுறோம். அப்போ அந்த நம்பர் எழுதி போடும் பொழுது என்ன நம்பர் வருது?
5497 அப்படின்னு வருது. ஓகேங்களா? இதுக்கு அடுத்து என்ன நம்பராக வரலான்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 5 4 5 4 5ன்னு கீழேருந்து ரெண்டு நம்பருங்களும் மேலே ஏறுது, கீழே ஏறி மேலே இறங்குது அப்படின்னு பார்த்தா 4579. ஓகேங்களா? 4579 அப்படின்னு வருது. 4579 அப்படின்னு வருது. சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு நம்பராக எப்படி எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல 9757, 9754. சரிங்களா? 9754 ரெண்டு நம்பருமே கீழே வருது. அது வந்து நேற்று வந்த மெத்தேடு. அந்த ரெண்டு நம்பருமே கீழே வரும்போது 79 54, 79 54. சரிங்களா? அடுத்து இன்னொரு பேட்டர்னில் என்ன நம்பர் வரும் அப்படின்னு செக் பண்ணி பார்த்தா இதில் வரக்கூடிய இன்னொரு சரியான ஒரு 5-6 நம்பர் இருக்குது. அந்த நம்பர் லாஜிக்காக எப்படி வரும் அப்படிங்கிறத நான் எழுதி போடுறேன். இந்த இடத்துல 54 79ஆக வரலாம், 74 59ஆக வரலாம், 59 74ஆக வரலாம், 45 97ஆக வரலாம். ஓகேங்களா? அதுக்கு பிறகு 79 45ஆக வரலாம், 47 95, 95 57, 95 47. சரிங்களா? அப்போ நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய நம்பர்ஸ் எத்தனை இருக்குன்னா 2 4 6 7 8 9 10 நம்பர் கிடச்சிருக்கு. ஓகேங்களா? நான் ஏன் வந்து இந்த 10 நம்பரையும் எழுதி போடுறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு லாஜிக்கலாக இன்றைக்கி வந்த நம்பர் 5497ங்கிறது நல்ல ஒரு பேட்டர்னாகவும் சிம்பிளான ஒரு கான்செப்ட்லையும் எடுத்துக்கிறதுனால இந்த கான்செப்ட்டு நமக்கு சரியான விகிதத்தில் இன்றைக்கி பயன்பட்டால் ஒரு 20 ரூபா டோக்கனோ 25 ரூபா டோக்கனோ அதாவது 30 ரூபா டோக்கனோ அப்படிங்கிற ஒரு மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். 54 97 மட்டும். பணம் வசதி இருக்கக்கூடியவங்க, பிக் பிளேயர்ஸாக இருக்கக்கூடியவங்க 5497 பாக்ஸில் ட்ரை பண்ணலாம். இதில் வந்து நீங்கள் 549ங்கிறத ஒரு 3 டிஜிட்டாக ட்ரை பண்ணுங்கள், அல்லது 497 3 டிஜிட்டாக ட்ரை பண்ணுங்கள், 945 ட்ரை பண்ணுங்கள், 745 ட்ரை பண்ணுங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஏன்னா இந்த 5497ங்கிறது ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டான ஒரு நல்ல ஒரு பேட்டர்னில் வந்ததுனால இந்த கணிப்பை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பாக்ஸுன்னு எழுதி போட்டால் 24 நம்பர் வரும். ஓகேங்களா? அதில் நான் செக்ரிகேட் பண்ணி உங்களுக்கு ஒரு 10 நம்பர் நான் எழுதி கொடுத்துருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். 2 4 6 7 8 9 10 நம்பர் கொடுத்துருக்கேன். ஒரு 14 நம்பர் நான் ஸ்கிப் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அதனால் இந்த 10 நம்பரில் நம்ம ஒரு வின்னிங் கொடுக்க முடியுமா அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு ஒரு தெளிவான விளக்கத்தோடு கொடுத்துருக்கேன். என்ன கிராஸ் மெத்தடில் அது பயணிக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். சரிங்களா? இன்றைக்கி எல்லாத்துக்குமே இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு ஸ்பெஷலான ஒரு நாளாக அமையணும் அப்படிங்கிறத நான் கடவுள்கிட்ட மனப்பூர்வமாக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அதே போல் நம்மளோட சேனலில் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த வீடியோக்கெல்லாம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால், நீ முதல் டைமாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து நம்மளுடைய பழைய வீடியோக்களை பாருங்கள். எத்தனை முறை 4 டிஜிட் வின்னிங் கொடுத்துருக்கோம் இந்த கடந்த 5 மாதங்களில். பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி தொடங்கி எத்தனை வின்னிங் வந்து 4 டிஜிட்டில் நம்ம ஓப்பனில் வீடியோ போட்டு வின்னிங் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் வாட்ஸ்அப் குரூப்பில் எத்தனை வின்னிங் கொடுத்துருப்போம் அப்படிங்கிறது வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும். போர்டு கணிப்புகளில் இன்றைக்கி இந்த நம்பர் வரும், அந்த நம்பர் வரும்னு சொல்லிட்டு சிங்கிளாக நம்ம சூப்பராக எடுத்தும் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? 8 ரொம்ப நாட்களில் பெண்டிங் இருந்தப்போ என்றைக்கு வருங்கிறத அக்யூரேட்டாக சொல்லியிருந்தோம். 3 வருங்கிறதையும் அக்யூரேட்டாக நம்ம சொல்லியிருந்தோம். அதற்குண்டான பேட்டர்னையுமே நம்ம அருமையாக சொல்லிடணும். சரிங்களா? அதனால் சின்ன சின்ன கணிப்புகள், சின்ன சின்ன மெத்தடு, சின்ன சின்ன ஃபார்மெட் என்னென்னலாம் நமக்கு கிடைக்கும், எப்படிலாம் அதை பயன்படுத்தலாம் அப்படிங்கிற வழிமுறைகளை உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் ட்ரை பண்ணி சொல்லித்தரேன். நம்மளோட சேனலை நீங்கள் இது வரைக்கும் பார்த்தவர்களுக்கு ரொம்ப நன்றி. ரொம்ப இன்றைக்கி வீடியோ லென்த்தாக போயிடுச்சுன்னு நினைக்க வேண்டாம். இன்றைக்கி ரொம்ப நாட்களுக்கு பிறகு வீடியோ போடுறதுனால உங்களிடம் நான் ஒரு பேச்சுவார்த்தைக்காக பேசக்கூடிய விஷயங்கள் இல்லை, இது ஒரு மனப்பூர்வமாக சொல்லக்கூடிய விஷயங்களாக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். சரிங்களா? அதனால் தொடர்ந்து நம்ம வீடியோக்களுக்கு சப்போர்ட் பண்ணி நீங்கள் ஆதரவு கொடுங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கக்கூடியவங்களுக்கு நம்மளோட வீடியோக்களை ஷேர் பண்ணி பாருங்கள். அப்புறம் அதில் நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட ஒரு நண்பர்கள் உங்களுக்கு கணிப்புகள் என்ன மெத்தடில் வருது, என்ன பேட்டர்னில் நீங்கள் நம்பர் வருது, இன்றைக்கி நீங்கள் கணித்திருக்கக்கூடிய எண்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதுக்கு உண்டான ரிப்ளை நான் உங்களுக்கு தரேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.